தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்க போகிற தேவ வார்த்தை ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29வது வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு கர்த்தர் பெலன் கொடுக்கிறார். சோர்ந்து போகிறவனுக்கு கர்த்தர் பெலன் கொடுக்கிறார். இன்றைய நாட்களில் அநேகர் பலவித பிரச்சனைகள் நிமித்தம் அதிலிருந்து மீள முடியாதவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆனால் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும் தேவனாய் கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு கர்த்தர் பெலன் கொடுக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தை சுத்தம் செய்யும் வேலைக்கு ஒருவர் விண்ணப்பித்திருந்தார். அவனை இந்த நிறுவனத்தின் தரையை துடைத்து காட்ட சொன்னார்கள். அடுத்ததாக சின்ன சின்ன இன்டர்வியூ எடுத்துவிட்டு அவனுடைய இமெயில் முகவரி கேட்டார்கள். அவன் இமெயிலா, அதெல்லாம் எனக்கு தெரியாது என்றான். கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வேலை பார்க்க வருவதற்கு இமெயில் இல்லை என்று அவனை அனுப்பிவிட்டார்கள். அவனோ சோர்ந்து போய் மனவேதனையுடன் சென்றான். அவன் கையில் 10 ரூபாய் இருந்தது. அதை கொண்டு மார்க்கெட்டில் வெங்காயம் வாங்கி பக்கத்து குடியிருப்பு பகுதியில் அதை கூவி கூவி விற்றான். அதில் அவனுக்கு 10 ரூபாய் லாபம் கிடைத்தது. மீண்டும் வெங்காயம் வாங்கி அவன் விற்பனை செய்தான். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விற்று சில வருடங்களில் பெரிய வெங்காய வியாபாரியாய் மாறிவிட்டான். ஒரு நாள் வங்கி கணக்கு தொடங்குவதற்காக வங்கி ஊழியர் அவனை சந்தித்தார். அந்த வங்கி ஊழியர் அவரிடம் இமெயில் முகவரி கேட்டார். வியாபாரியோ என்னிடம் இமெயில் முகவரி இல்லை என்று பதிலளித்தார். இமெயில் இல்லாமலேயே இந்த காலத்தில் இவ்வளவு முன்னேறிவிட்டீர்களா? உங்களுக்கு மட்டும் இமெயில் இருந்திருந்தால் இன்னும் அதிகமாக முன்னேறி இருக்கலாம் என்றார். அதற்கு அந்த வியாபாரி, அதெல்லாம் தெரிந்திருந்தால் நான் இன்று அந்த கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் தரையைத்தான் துடைத்துக் கொண்டிருப்பேன் என்றார். எனக்கு அந்த நிறுவனத்தில் வேலை கிடைக்கவில்லையே என நான் சோர்ந்து போய் நின்றபோது வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல சோர்ந்து போகிறவனுக்கு கர்த்தர் பலன் கொடுக்கிறார் என்பதற்கேற்ப கர்த்தர் எனக்கு பலன் தந்து என் வாழ்வில் அற்புதம் செய்து என்னை உயர்த்தினார். பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் சோர்ந்து போய் எதிர்காலத்தை குறித்து, வேலை வாய்ப்பை குறித்து, குடும்பத்தை குறித்து சோர்ந்து போய் கலங்கி போய் இருக்கிறீர்களா? அந்த வியாபாரியின் வாழ்க்கையில் அற்புதம் செய்த தேவன் இன்று உங்களுக்கும் அற்புதம் செய்வார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.